Hi friends, welcome to Lakshmi Tamil. இன்றைக்கி வந்து கஸ்டமர் வந்து என்ன லன்ச் ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். நான் ஏன் இப்படி இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே வந்து தலையில் நிறைய எண்ணெய் வச்சுட்டேன். முடி வந்து ரொம்ப ட்ரை ஆகுதுங்க, அதனால் வந்து எண்ணெய் வச்சுட்டேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சதும் குளிச்சுட்டு வந்து கேட்ரிங்குள்ளே நுழைஞ்சா எண்ணெயே என்னை கவனிக்க முடியல. ஸோ அதனால் மார்னிங் எந்திரிச்சதுமே தலையில் எண்ணெய் வச்சுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வந்தால் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் அப்படி இருக்குது, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க, இருந்தாலும் நானே வந்து அதை க்ரியேட் பண்ணி விட்ட மாதிரி இருக்குல்ல. சரி ஓகே, வாங்க நம்ம இப்போ வந்து நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு காமிக்கிறவங்க. பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது வந்து ரொம்ப வர வரையாக வேண்டாம், கொஞ்சம் அதாவது ரொம்ப குழையும் வேண்டாம், ரொம்ப வர வரையாகவும் வேண்டாம், ஒரு நார்மலாக இருக்கணும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி லெமன் ரைஸ் வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சேப்பங்கிழங்கு வறுவல், இது பேக் பண்ணணும். ரைஸ் வந்து பேக் பண்ணிட்டேன். இவங்க வந்து வயசானவங்க, ரொம்ப குழஞ்சி வேணும்னாங்க ரைஸு, சாதம் வந்து குழஞ்சி வேணும்னாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு குழைவாக பேக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சவ் சவ் சாம்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி வந்து சமையல். இப்போ வந்து இதெல்லாம் வந்து பேக் பண்ணிட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.